Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி vinayagar chaturthi ஸ்பெஷலாக கார கொழுக்கட்டை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வெறும் 10 நிமிஷம் தாங்க ஆகும். எல்லாருக்குமே ஸ்வீட் கொழுக்கட்டை பிடிக்கும் தான் சொல்ல முடியாது. ஒரு சிலர் கார கொழுக்கட்டை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் பஞ்சு மாதிரி ரொம்பவே சாஃப்டான ஒரு கொழுக்கட்டை ரெசிபிங்க ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கொழுக்கட்டை எவ்வளவு நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். வாங்க அந்த டேஸ்டான கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் வந்து 1 கப் அளவு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். கடையில் வாங்கின மாவு, வீட்டில் ரெடி பண்ண மாவு, எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். வறுக்க வறுக்க அரிசி மாவுலேருந்து நல்ல மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதை வறுத்துட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அரிசி மாவு வாசம் வந்தோடனே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ அகலமான பேன் எடுத்துக்கலாம். அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கடுகு உளுந்த பருப்பு, முழு உளுந்த பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுடுங்க. பருப்பு ரெண்டும் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் பொன்னிறமான உடனே பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி ஒரு துண்டு, பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருளையும் சேர்த்து எண்ணெயில் ஜஸ்ட்டு லைட்டாக பரட்டி விட்டால் போதும், வதக்க வேண்டாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டா அந்த எண்ணெயிலேயே லைட்டாக பரட்டி விட்டுடுங்க. தேங்காய் வந்து வதங்கிடக்கூடாது, ஜஸ்ட்டு பரட்டி மட்டும் விட்டால் போதும். ஒரு 30 செகண்ட் மட்டும் பரட்டி விட்டுடுங்க. இது கூட 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். 1 கப் அளவு அரிசி மாவுக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே மாவு, தேங்காய் எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வர்ற டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்குறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு முறை கலரி விட்டுடுங்க. தேங்காய்லாம் அடியில் நிற்கும்.
மாவை சேர்க்கும்போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுருங்க. மாவை சேர்த்த உடனேயே சட்டுன்னு கரண்டி வச்சு கலர ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னா ஒரே இடத்துலையே கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கரண்டி வச்சு நல்லா கலரி விட்டுடுங்க. நீங்கள் கலர கலர மாவு வந்து நல்லா சாஃப்டாகி வருங்க. துளி கூட கெட்டியே படாது. கரண்டி வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு கலரி விடுங்க. இடையில இடையில இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா கெட்டிப்படாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம வறுத்துட்டு தான் மாவை சேர்த்துருக்குறோம். அதனால் கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அது மாதிரி இந்த கொழுக்கட்டை எவ்வளவு நேரம் ஆனாலும் கெட்டும் போகாது. தேங்காய் நம்ம இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாத்தையுமே வதக்கிட்டு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் காலையில் செய்திங்கன்னா ஈவினிங் வரைக்குமே கெட்டு போகாது. மொதல் நாள் நைட்டு செய்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். மாவு இந்த அளவுக்கு கடாயில் ஒட்டாமல் நல்லா திருப்பி விடும்போது கடாயில் ஒட்டாமல் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடுக்கு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். நீங்கள் உருண்டை பிடிச்சும் கூட வேக வைக்கலாம். கொழுக்கட்டை மாதிரி வேணும்னா லைட்டாக உருட்டி விட்டுட்டு இந்த மாதிரி விரல் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்திங்கன்னா நல்லா கொழுக்கட்டை ஷேப்க்கு வந்துருங்க. இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கொழுக்கட்டை. இப்போ இதை வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா தள தளன்னு தண்ணி கொதிக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. இட்லி தட்லேயோ இல்லை ஒரு ஸ்டீமர்லேயோ கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடலாம். அடுக்கி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொழுக்கட்டை நல்லா வெந்து வரட்டும். ஓவராலாக ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் பக்கம் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சாஃப்டாக நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இப்போ கொழுக்கட்டை நல்லாவே ஆறி வந்துருச்சு. கையில் அமுக்கி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பஞ்சு மாதிரி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஸ்வீட் கொழுக்கட்டை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கார கொழுக்கட்டை செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டான கொழுக்கட்டை ரெசிப்பியை விநாயகர் சதுர்த்திக்கு செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.